Summer Holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.
நீங்கள் திருப்பி இவங்களை வேணான்னு சொல்லிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணாலும் ரிசர்ச் படி இதே எக்ஸ்பீரியன்ஸ் தான் அவங்களுக்கு வரலாம்.
அந்த மாதிரி ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, அது என்னோட கர்மானால நான் அப்படி ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அவரை ஹீல் பண்ணி இப்போ நான் அவரோட வாழணுமா?
இது நான் நம்புகிறேன். இல்லை, ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கிற ஹஸ்பண்ட்ஸ் வந்து விரும்பி ஏற்றுக்கிறாங்க. செக்ஷுவல் எனர்ஜி அதுக்கு ரொம்ப டம் ஆயிரும், அதாவது மியூட் ஆயிரும், செல்ஃப் எக்ஸ்பிரஷன் மியூட் ஆயிரும். இப்போ எந்த இமோஷனையும் காட்டுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. இமோஷனல் ஊண்டவங்கனால ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த புது பொண்ணுக்கு புரியவே புரியாது. உனக்கே புரியல, அந்த புது பொண்ணுக்கோ அந்த பையனுக்கோ எப்படி புரியும்?
இந்த மாமனார் மாமியார் கூட இருக்கிறது.
எல்லாருமே திணிச்சிருவாங்க.
அப்ப தனி குடித்தனம் போறது பெட்டர்னு சொல்றீங்களா?
நான் அதெல்லாம்
அங்கேயும் அதுதானே மேம், ஒய்ஃப் தான் ரெடியா இருக்காங்க, ஒய்ஃப் தான் இறங்கி போகணும், எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, என் பிள்ளைக்கு ஒரு அப்பா வேணும் அப்படின்ற மாதிரி தானே பேசுறோம்.
அல்ல, அந்த ஃபேமிலியில் ஹாப்பினஸும் வருது.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வைஃப் கோச் மிஸ் விமலா வந்திருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் அபி.
அது என்ன மேம் வைஃப் கோச் அப்படின்னா என்ன மேம்? லைஃப் கோச் கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன வைஃப் கோச்?
அது வந்து ஒய்ஃப் லைஃப் கோச் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நிறைய அம்பிஷியஸ் விமன் கல்யாணம் ஆனதுக்கு பிறகு நிறையா பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. அவங்கள அம்பிஷியஸாகவும் வச்சுக்கணும், ஒய்ஃப் ரோலே நல்லா பண்ணும். அதுக்கு சின்ன கைடன்ஸ் தேவை. எல்லாருமே கொஞ்சம் ஏற்றி விட்டோம் அப்படின்னா அவங்க ட்ராக்ல போயிடுறாங்க, இல்லைன்னா இறங்கிடுறாங்க. ஸோ அதனால தான் நான் ஒரு 25 இயர்ஸாக கார்ப்பரேட் லைஃப்பில் இருந்திருக்கேன். பட் இந்த பர்சனல் ஸ்பேஸில் யாருமே எஜுகேட் பண்ணல. Anyway I'm already in education இண்டஸ்ட்ரியில் இருக்கனால இந்த பர்சனல் லைஃப்பில் நிறையா லேடிஸ் கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சது. ஸோ அதனால நிறைய டிவோர்ஸ் வருது, நிறைய சிங்கிள் பேரண்டிங் வருது. ஸோ கொஞ்சம் கைடன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ட்ராக்ல ஏறி அவங்க அம்பிஷஸையும் அச்சீவ் பண்ணிக்குவாங்க, அவங்க ஒய்ஃப் ரோலையும் நல்லா பண்ணுவாங்க, மதர் ரோலையும் நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் தான் இது.
இதெல்லாம் வந்து ஒய்ஃப்னால மட்டும் கிடையாது இல்லை மேம். ஹஸ்பண்ட் மேலேயும் தப்பு இருக்கலாம், ஒய்ஃப் மேலேயும் தப்பு இருக்கலாம். ஆனா அது ஏன் ஒய்ஃப் மட்டும் ட்ரெயின் பண்றீங்க?
டார்கெட் ஆடியன்ஸ் மென்னு தான். பட் இன்னும் மென் வந்து they are not willing to learn, கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. அவங்க பேட்ரியார்கி அவுடேட்டட் வேல்யூஸில் அவங்களும் மாட்டிட்டு கஷ்டப்படுறாங்க. ரொம்பவே கஷ்டப்படுறது ஒய்ஃபை விட ஹஸ்பண்ட்ஸ் தான். Because மென்னுக்கு வந்து சம்பாதிக்கணுன்ற ப்ரெஷர் நிறைய இருக்கு.
அது விமனுக்கும் இருக்கே மேம் இப்போ.
இல்லை இருக்குது. பட் ஐடென்டிட்டி வந்து பிறந்த இருந்துலேருந்தே அவங்க ஐடென்டிட்டி வந்து அவங்க சம்பாரிச்சாதான் அவங்க லைஃபே அந்த ப்ரெஷரில் ஆயிருது. ஹஸ்பண்ட்ஸ் கோச்சிங்கும் இருக்குது. என்ன தவறுகள் பண்ணுறாங்க, ஏன் ஒய்ஃப் போகிறாங்க, எங்கே அங்கே லவ் தொலைஞ்சு போகுது, அதை எப்படி மீட்டு கொண்டு வரலாம் அப்படிங்கிற கரெக்டிவ் மெஷர்ஸ் வருது. என்னோடது வந்து ப்ரிவென்டிவ் மெஷர்ஸில் வரும்.
ஆனா இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பத்தி பேசும்போது நீங்க சொன்னீங்க ஹஸ்பண்ட்ஸ் வந்து அந்த சம்பாதிக்கிற ப்ரெஷர்ல இருக்காங்கன்ட்டு. இப்போ இருக்கிற ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னா ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கிறதுக்கு நிறைய பேர் விரும்புறாங்க. அப்போ அந்த பெண்கள் மேலதான் மேம் நிறைய ப்ரெஷர் இருக்கு.
இல்லை, ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கிற ஹஸ்பண்ட்ஸ் வந்து விரும்பி ஏற்றுக்கிறாங்க. அந்த வீட்டில் மேக்ஸிமம் பிரச்சனை வராது. என் ஃப்ரெண்டே இருக்கார், அசிங்கமாக நினைக்க மாட்டார். என் ஆண்மை வந்து அதில் தான் இருக்குன்னுலாம் நினைக்க மாட்டார். துணி துவைப்பார், வீடு துடைப்பார், வாசல் தொளிப்பார், ஒய்ஃப் ஆன் சைட் போவாங்க, குழந்தைய எல்லா வேலையும் பார்த்துக்குவார். அவர்லாம் ஐடியல் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லலாம். அங்கே ஈகோ கிளாஷஸ் வராது, ஒன்றும் வராது. அவங்கவுங்க ரோலை பண்ணுறாங்க, ஃபேமிலி ஃப்ளரிஷ் ஆகுது. நல்லா நல்ல ரோல் மாடல் இவர்.
ஆனா மேம், ஒரு ஐடியல் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லும்போது வந்து நீங்க சொன்னீங்க அவர் வீட்ல இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கறாரு, துணி துவைக்கிறாரு, இதெல்லாம். ஆனா இத்தனை வருஷமா பெண்கள் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
மெயினாக பெண்கள் பண்ணுற தவறு வந்து நிறைய எடுத்துகிட்டே போகிறாங்க. என்னால் செய்ய முடியும் செய்ய முடியும், மல்டி டாஸ்கிங் நல்லா விமன்ஸ் டே அன்னைக்கு மதர்ஸ் டே அன்னைக்கு ஏற்றி விட்ருவாங்களா? அவங்க வந்து என்னால் முடியும், இப்போ நான் ஒரு ஆள் இருந்தேன் அப்படின்னா என்னால் நிறைய செய்ய முடியும். என் வீட்டில் செஞ்சால் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு ஒரு ஸ்டேஜில் பேர்ன் அவுட் ஆயிடுது. நம்ம பவுண்ட்ரிஸ் போடலை, நம்ம எடுத்துக்கலை, யாரும் கொடுக்க போகிறதில்ல, நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த பவுண்ட்ரிஸ் போடும்போது நம்ம பேட் கேர்ள் ஆயிரும். எல்லா விமனும் குட் கேர்ளாக இருக்க விரும்புகிறாங்க. அதுதான் சொசைட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுது.
நீங்க சொல்லும் போதே வந்து நம்ம ஒரு பவுண்டரி வச்சுக்கணும் அப்படின்னா அந்த ஒரு பொண்ணு வந்து திமிரு பிடிச்ச பொண்ணு, அவ சம்பாதிக்கிறான்ற கொழுப்புல பேசுறா, திமிருல பேசுறான்னு சொல்ற சொசைட்டில தானே இன்னும் இருக்கும்.
எங்களை மாதிரி ஆட்கள் வர்றவங்க தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணிட்டு போவோம். இன்னும் அவ்வளோ ப்ராட் மைண்டடாக வரலை. ஏன்னா கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற பேரண்ட்ஸ் கிட்ட வளர்கிற பசங்க அவங்க. அந்த பசங்கிட்ட வந்து நம்ம அந்த ஆட்டிடியூட் காட்டாமல் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா it's going to take some time. அது நிறைய நேரம் எடுக்கும். பட் நம்ம பேசிகிட்டே இருக்கணும். புரிஞ்சவங்களுக்கு சமத்தா வாழ்வாங்க. அல்டிமேட்டாக சஃபர் பண்ண போகிறது அந்த குழந்த தான். கல்யாணம் பண்ணினா மட்டும் பத்தாது, குழந்தை பெற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொறுப்பு என்னது, அந்த வீட்டில் லவ்வோட ரோல் மாடல் வேணும். எல்லாருமே நம்ம இமோஷனல் பேக்கேஜோடு வரும். நம்ம எல்லாருக்குமே இருக்கும். பர்ஃபெக்ட் ஹோம்னு எதுவுமே கிடையாது. பணம் இருக்கிற வீட்டில் நிம்மதி இருக்காது, நிம்மதி இருக்கிற வீட்டில் பணம் இருக்காது. ஸோ பணம் இல்லாத வீட்டில் என்ன இமோஷனல் உண்டு? மணி உண்டுன்னு சொல்லுவோம். அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற வீட்டில் என்னது இருக்கும்? அந்த பர்சனாலிட்டியே டேமேஜ் ஆகி தான் வளரும். ரொம்ப பாசிவ் சைல்டு தான் வளருவாங்க. அந்த இடத்துல அது ட்ராமா சைல்டாக வளரும் போது, பெரிய பிள்ளை ஆகும்போது இந்த ட்ராமாவை நேராக கொண்டு போய் கல்யாணத்தில் தான் இருக்கும்.
எப்படி?
எதையுமே அசர்ட்டிவாக சொல்ல தெரியாது அதுக்கு. ஏன்னா அந்த அந்த மாடலிங்கே இல்லை அந்த வீட்டில். ஒருத்தர் அடிப்பாங்க, ஒருத்தர் வாங்கிக்குவாங்க. அந்த பாசிவ் அக்ரெசிவ்னஸ் அந்த குழந்தை கற்றுக்குது. கற்றுக்கும் போது இது வளரும் போது என்ன செய்யும்? இதே மாதிரி இந்த ஊண்டை தான் ஒய்ஃப்ட்டு போய் காட்டும்.
ஒரு பையனா
எதையுமே கம்யூனிகேட் பண்ண தெரியாது. அது என்ன ஆயிரும்? செக்ஷுவல் எனர்ஜி அதுக்கு ரொம்ப டம் ஆயிரும், அதாவது மியூட் ஆயிரும். செல்ஃப் எக்ஸ்பிரெஷன் மியூட் ஆயிரும். இது ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. ஒன்று ரொம்ப கெட்டு போயிடலாம், எல்லாத்தையுமே அக்ரஸிவாக பண்ணலாம். இல்லைன்னா ரொம்ப மியூட்டடாக போயிடலாம். இங்கே வேலிடேஷன் கிடையாது. அம்மா வீட்டில் எனக்கு இமோஷன்ஸ் குழந்தையிலேருந்தே எனக்கு இமோஷன்ஸ் வேலிடேட்டே ஆகலை. அப்போ எந்த இமோஷனையும் காட்டுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது, எந்த இமோஷனும் கரெக்டு கிடையாது. ஸோ அவங்களே நினைக்கிறது இல்லை, அப்படியே உள்ளே பதிஞ்சிரும்.
அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிறாங்க.
எல்லா டேமேஜும் அந்த 7 வயசுக்குள்ளே முடிஞ்சிரும். அது அப்படியே பதிஞ்சிருது. பதிஞ்சு இவங்களுக்கே தெரியல, அது நார்மலைஸ் ஆயிடுது. அந்த அம்மா அப்பா சண்டை போடுறது அந்த வீட்டில் ரொம்ப நார்மலைஸ் ஆயிரும்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு இருக்குவாங்க. அப்புறம் அம்மா அப்பா சண்டை போட்டுக்கிறாங்க, அப்புறம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, நடக்குது, எல்லா வேலையும் நடக்குது. இது வந்து என் வீட்டு நார்மல். பக்கத்து வீட்டில் தான் பார்ப்பாங்க, சரி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அடுத்த நாள் நார்மல் ஆயிரும். ஸோ இது வந்து அப்யூஸ் வந்து நார்மலைஸ் ஆயிடுது. நார்மலைஸ் ஆகுறது என்ன ஆகும், புது பொண்ணு வர்ற பொண்ணுக்கு அதெல்லாம் தெரியாது. அது ஒரு மென்டலி ஹெல்த்தி வீட்டிலேருந்து வந்திருக்கலாம். அந்த புதுசாக வர பொண்ணு இருக்கு இல்லையா, இல்லை புதுசாக வர பையன் இருக்கான் இல்லையா, அவனை வந்து உங்கள் அம்மா அப்பா எமோஷனல் வூண்ட்ஸுக்கு ரெஸ்பான்சிபிளாக ஆக்காதீர்கள். அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. They don't have any clue about it. உன் வீட்டில் என்ன நினச்சி உங்கள் அம்மா அப்பா என்ன சூழ்நிலையில் வளர்ந்தாங்கங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. இமோஷனல் வூண்ட் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த புது பொண்ணுக்கு புரியவே புரியாது, உனக்கே புரியல, அந்த புது பொண்ணுக்கோ அந்த பையனுக்கோ எப்படி புரியும்? இப்போ இந்த ஹஸ்பண்டுக்கு என்ன பிரச்சனை வரும்? கம்யூனிகேஷன் இஷ்யூ, செக்ஷுவலி அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, இல்லைன்னா எக்ஸ்ட்ரீமாக இருக்கலாம். என்னோட இமோஷன் எக்ஸ்ப்ரெஷனே அலௌடு கிடையாது. ஏன்னா இவர் எக்ஸ்ப்ரெஸ்ஸே பண்ணல, சின்ன பிள்ளையில அந்த வேலிடேட்டே ஆகலையில. ஒய்ஃப் வந்து எக்ஸ்ப்ரெசிவாக வந்தால் பிடிக்காது. ஸோ அங்கே வந்து கேப் விழுந்துரும். இந்த பொண்ணுக்கு க்ளூவே இருக்காது. இங்கே வந்து எனக்கு எந்த வேலிடேஷன் கிடைக்கலையே, எவ்வளோ கம்யூனிகேட் பண்ணாலும் புரியலையே. ஏன்னா இவங்க வந்து படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இதுதான் நார்மல். உள்ளுக்குள்ளே இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் நடக்குதுல, அதை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. சஃபர் பண்ணுறது அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் தான். எவ்வளோ தான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இது ரெண்டு பேருக்குமே அப்ளிகபிள்.
ஆனா இப்போ நீங்க சொல்ற மாதிரி அப்பா அம்மா சண்டை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஸோ சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாருமே பார்த்து வளர்ந்த ஒரு விஷயம் தான். அப்ப அப்பா அம்மா சண்டையே போடக்கூடாது.
நான் பார்த்து வளரல. அம்மா அப்பாங்கிறது வேற ரோல், அது நிறைய பேருக்கு புரியறதில்ல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட இன்டிமேசியோ டிஃப்ரென்சஸ் ஆஃப் ஒப்பீனியனோ அது குழந்தைக்கு தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. குழந்தைய நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் வளர்க்கணும், அதுக்கு மென்டல் ஹெல்த் கொடுக்கணும். அதுக்கு சோறு போட்டு ஸ்கூலுக்கு போனால் மட்டும் அந்த ஜென்ரேஷனில் போயிடுச்சு. நான் சோறு போட்டேன், எனக்கு ஸ்கூலுக்கு அனுப்புனேன், நான் உனக்கு அது பண்ணேன் இது பண்ணுறேன், ஜென்ரேஷன் போயிடுச்சு. We are thankful for that. But அது ஒரு கடமை தான். நான் கேட்கல இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு, அந்த ஸ்டாண்ட் தான் நான் எடுப்பேன் இப்போ. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஆயிரம் நடக்கலாம், அது வேற எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு சின்ன வீட்டில் வாழ்கிறோம், எனக்கு தனியாலாம் ரூம் போட்டு சண்டை போட முடியாதுன்னுலாம் நிறையா இன்டர்வியூஸ் நானே கேட்டிருக்கேன். டிலே பண்ணேன், உன்னோட எமோஷன்ஸ் தான் இம்பார்ட்டண்ட்டா, இல்லை அதுங்க வளருதே உன்னை பார்த்து அதோட எமோஷன்ஸ் இம்பார்ட்டண்ட்டா?
அந்த ஒரு புரிதல் வந்து ப்ரீவியஸ் ஜெனரேஷனுக்கு இருந்திருக்கலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
சரி, அதை தான் இன்ஃபர்மேஷன் இல்லை, இன்ஃபர்மேஷன் அக்சஸ் இல்லை. இப்போ கிளிக் ஆஃப் பட்டன், இப்போ கூகுளில் அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கே, ஏன் ப்ரிப்பேர்டாக இன்னும் போக மாட்டேங்கிறோம்?
மேம், அப்படி வளர்ந்த ஒரு வீட்ல இருக்க ஒரு பையனோ ஒரு பொண்ணோ இப்போ அப்படி இருக்காங்கன்றப்போ என்ன பண்ணலாம்?
குட் நியூஸ் வந்து you take help. எங்கள் கூட கூட வர வேண்டாம், நீ கூகுள் பண்ணியும் உன்னை சரி பண்ணிக்கோ. ஆனால் உனக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னர் வேணும், அதுக்கு தான் நாங்களாம் இருக்கிறோம். படித்து மாற்றிக்கலாம், அதுதான் குட் நியூஸே. மாற்றிக்கலாம். எனக்கிட்ட என்ன இமோஷனல் பேகேஜ் இருக்குது, ஏன் வந்துச்சு, என்ன வெளி விஷயம் என்னை டிஸ்டர்ப் பண்ணாலும் அதுக்கு எனக்கு முன்னாடி நிற்கிற ஆள் காரணம் இல்லை.
நான் தான் அது காரணம். என்னோட பழைய பேட்டர்ன் ஆஃப் பிஹேவியரும் எண்ணங்களும் மேலே எந்திரிக்குது. மேபி வெளியே நடக்கிற விஷயம் வேறு. நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன் இல்லையா, ரியாக்ட் பண்ணுறேன்ல, அது பழைய ரியாக்ஷன்.
இப்போ நீங்க நிறைய விஷயம் சொல்றீங்க, இவங்களோட இமோஷனல் பேக்கேஜா இருக்கட்டும், இல்ல இந்த பசங்க சரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து இது வந்து பார்க்கணும்னு சொல்றீங்க இல்லையா? நாங்க ஏன் உங்களை நம்பணும் முதல்ல?
என்னை நம்பவே வேணாம். நீங்கள் கூகுள் பார்த்தே சரி பண்ணிக்கோங்க, யூடியூப் பார்த்தே சரி பண்ணிக்கோங்க. நான்லாம் நிறைய விஷயம் யூடியூப் பார்த்தே சரி பண்ணிக்கிட்டேன்.
என்ன மேம் கூகுள் யூடியூப் பார்த்து வாழ்க்கையை மாத்த முடியுமா?
போகிறோம், மாற்ற முடியும். ஒரு ரியாக்ஷனை ஸ்லோ டவுன் பண்ணலாம். எவ்வளோ ஆக்சஸ் இருக்குது இன்ஃபர்மேஷன் இப்போ. அது பண்ண முடியாதுங்கிற பட்சத்தில் வாங்கன்னு சொல்கிறோம். ஃப்ரெண்டோ ரிலேட்டிவ்ஸோ இமோஷனலாக உங்கள்கிட்ட கனெக்ட் ஆகிருப்பாங்க. அவங்க கொடுக்குற கைடன்ஸ் அவ்வளோ கரெக்டாக வராது. ஏன் நான் உங்கள் ஃப்ரெண்டுனா உங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவேன். ஏ விட்டுட்டு வந்துடு, இதெல்லாம் தேவையா அப்படின்னு பேசுவேன். உங்கள் அண்ணனோ தங்கச்சியாக இருந்தால் வந்திருப்பா, இதை வேண்டாம், ஏன் கஷ்டப்படுற, நான் வச்சு சொல்கிறேன் சொல்லிடுவாங்க. இப்போ ஒய்ஃப் கோச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதையும் ஓனர்ஷிப் எடுத்துக்கோ. கல்யாணம் பண்ணிட்ட, குழந்தை வந்துருச்சு, ஏன் விட்டுட்டு ஓடணும்? ஒரு முயற்சி பண்ணி பாரு.
அதுக்காக கஷ்டப்பட்டுட்டே இருக்க முடியுமா?
கஷ்டப்பட விட மாட்டோம். புரிதல் வந்துருச்சுன்னா they ready to work hard. அந்த ஒய்ஃப் ரெடியாக இருக்காங்க.
அங்கேயும் அதுதானே மேம், ஒய்ஃப் தான் ரெடியா இருக்காங்க, ஒய்ஃப் தான் இறங்கி போகணும், எனக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு, என் பிள்ளைக்கு ஒரு அப்பா வேணும் அப்படின்ற மாதிரி தானே பேசுறோம்.
அல்ல, அந்த ஃபேமிலியில் ஹாப்பினஸும் வருது. ஸ்பிரிச்சுவல் டோன் எடுப்பேன், நம்புவேன் அது. உனக்கு பீஸ் வேணுமா, உனக்கு ஹாப்பினஸ் வேணுமா, இந்த கல்யாணத்தை நீ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கணுமா, ஒரு முயற்சி பண்ணுறியா? ஹஸ்பண்ட் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லக்கூடாது. நான் உன்னைய மட்டும் தான் கோச் பண்ணுறேன், நீ தான் ஒய்ஃப். இந்த மேரேஜை ஒர்க் பண்ண வைப்போமா, இந்த வீட்டில் ஒரு சந்தோஷம் கொடுப்போமா, நீ ஒரு ட்ராமா சைல்டை நீ கல்யாணம் பண்ணியிருக்க, இதை வந்து கொஞ்சம் ஹீல் பண்ணுவோமா, இந்த கான்செப்ட் உனக்கு புரியுதா நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லும் போது நிஜமாவே ரிசல்ட் வருது.
நான் என்ன கேட்குறேன், ஒரு ட்ராமா சைல்டு அப்படின்றீங்க, அவர் வந்து அப்யூசிவா இருக்காரு, டாக்ஸிக்கா இருக்காரு, நான் நல்ல குடும்பத்துலேருந்து பிறந்து வந்திருக்கேன்னா திருப்பி ஏன் மேம் நான் எந்த அவருக்கு பண்ணணும்? Again I am working for him இல்லையா?
அப்படி நீங்கள் மெட்டீரியல் வேர்ல்டுலேயே பேசுகிறீங்க, நான் அதை விட இன்னொரு லெவல் போயிட்டேன். நான் ஸ்பிரிச்சுவல் பர்ஸ்பெக்டிவும் எடுக்கிறேன். நான் அப்படியே லேபிள் பண்ணக்கூடாது. இவர் ட்ராமா சைல்டு டாக்ஸிக்குன்னு லேபிள் பண்ணுறவங்க என் கோச்சிங்குள்ளே எடுக்க மாட்டேன் நான். அவங்கெல்லாம் சைக்கியாட்ரிஸ்ட்டை போகணும். எக்ஸ்ட்ரீம் கேசஸ்லாம் லாயர்கிட்ட போகணும், சைக்கியாட்ரிஸ்ட் போகணும். இந்த ஒரு சின்ன ஹெல்ப் கொடுத்தா அந்த ட்ராக்ல ஏறிடுவாங்க, அந்த ஃபேமிலியில் இது வந்துடும். இந்த ஹஸ்பண்டுக்கு நான் சர்வ் பண்ணுற கர்மா இருக்குங்கிற ஒரு இன்டர்பிரிட்டேஷன்லாம் நிறைய ஆங்கிள் எடுப்பேன் நான்.
அப்போ அந்த மாதிரி ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அது என்னோட கர்மானால நான் அப்படி ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அவரை ஹீல் பண்ணி இப்போ நான் அவரோட வாழணுமா?
இது நான் நம்புகிறேன், உங்களை எடுத்துக்கணும்னு நான் சொல்லலை. இது ஒர்க்கிங், கோச்சிங்லேயே ஒர்க் ஆகுது, புரியுது. Thank you பண்ணுற நிறைய விமன் இருக்காங்க. அப்போ நான் என்ன நினச்சிக்கோன்னா, என் கர்மா அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட்டை இருக்குது, இந்த ஃபேமிலியை ஹாப்பியாக்கணும்னு அப்படின்னு நான் நினச்சிக்குவேன் நான். ஏன்னா அது அவ்வளோ பிளெஸ்ஸிங்காக இருக்குது எனக்கு, அவ்வளோ பீஸ் கொடுக்குது. கிளைண்ட்ஸ் வர்றாங்க, அந்த ஃபேமிலி சந்தோஷமாகுது. நான் பொண்ணை மட்டும் சந்தோஷமாக்கல, ஹஸ்பண்டை சந்தோஷமாக்குறேன். அந்த பொண்ணு வேலை பார்க்குற இடத்துல வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறாங்க.
அந்த ஹஸ்பண்டை சேஞ்சை பார்க்குறாரு, சொல்கிறாரு, குழந்தைங்க தானாக அழகாக மாறுறாங்க, வீடு சுத்தமாகுது, குழந்தைங்க.
அந்த ஹஸ்பண்ட் மாறுறாரா?
இல்லைன்னா ஏன் எனக்கு thank பண்ணுவாங்க? நான் மட்டுமே ஒர்க் போட்டுக்கிட்டே இருந்தா? அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ஸ்பிரிச்சுவலாக நடக்கும். அவங்க வந்து அந்த ஹஸ்பண்ட் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை அந்த ஹஸ்பண்ட்டை, பட் இந்த ட்ராமாவோட சிம்டம்ஸ் இருக்கும். He is a nice person. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. அவங்களே வாயில் சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்ட் நல்லவர் மேம், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணுறாரு மேம் சொல்லும் போது, அப்போ அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் ஹெல்ப் தேவை, அவ்வளோதான். இந்த கல்யாணம் வேணுமா? ஃபஸ்ட்டு கொஷின் நான் தான் கேட்பேன், இந்த கல்யாணம் வேணுமா? நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியா? நீங்கள் மட்டும் பண்ண ரெடியா? அவர் வரணும்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு இந்த குடும்பம் வேணுமா? இந்த கல்யாணம் வேணுமா? வேணும். அதுதான் ஃபஸ்ட்டு கொஷின். வேண்டான்னா என்கிட்ட வரக்கூடாது. இப்போவும் கல்யாணங்களில் அந்த பையன் பையனாக தான் வர்றாரு, பாயாக வர்றாரு, கேர்ளாக வர்றாங்க. உமனாக மேனாக மாறுறதுக்குள்ளே பின்னாடி உள்ளவங்க நல்லா கும்மி அடிச்சிருவாங்க, டான்ஸ் ஆடிட்டுருவாங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவங்கள மாற விடுறதில்ல. இந்த ரெண்டு பேரையும் தனியாக விட்டால் மெச்சூர்ட் ஆவாங்க, இவால்வ் ஆவாங்க. ஃபஸ்ட் 5 இயர்ஸ் உங்கள் கல்ச்சர் உங்கள் வேல்யூஸை புரிஞ்சுக்கிறதும் என்னோட அந்த அந்த ஹனிமூன் பீரியட்லாம் முடிஞ்சு கிரவுண்டடாக ஆகும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து இவால்வ் ஆவாங்க. விடுறதில்ல. பின்னாடி உள்ளவங்க ஃபேமிலிஸ் விடுறதில்ல.
என்ன நடக்குதுன்னு சொல்றீங்க அங்க?
அவங்க இமோஷனல் பேக்கேஜை திணிச்சிருவாங்க, எல்லாருமே திணிச்சிருவாங்க.
இந்த மாமனார் மாமியார் கூட இருக்கிறது. அப்ப தனி குடித்தனம் போறது பெட்டர்னு சொல்றீங்களா?
நான் அதெல்லாம் பெட்டர்ன்ஸ் இல்லை. எந்த சுச்சுவேஷன்லையுமே ரெண்டு பேருமே கிளியராக இருங்க இமோஷ்னலான்னு சொல்கிறேன். நீ ஃபிசிக்கலாக கான்ட்ரிபியூட் பண்ண, ஃபினான்ஷியலாக கான்ட்ரிபியூட் பண்ண, இமோஷனலாக அவங்க பேக்கேஜை தூக்குறதுக்கு யாருக்குமே தேவையும் இல்லை, உரிமையும் இல்லை. உங்கள் இமோஷனை நீங்கள் மட்டும்தான் கிளென்ஸ் பண்ண முடியும்.
Exactly the point. அப்போ நான் ஒரு ஒய்ஃபா இருந்து என் ஹஸ்பண்டோட இமோஷனல் பேக்கேஜை நான் ஏன் சரி பண்ணும்?
ஹஸ்பண்ட் இமோஷனை கிளியர் பண்ண நான் சொல்லவே இல்லையே. என்னோட இமோஷன்ஸ் எந்த இமோஷன்லேருந்து அங்கே ரியாக்ட் பண்ணுறேன் அதை மாற்றிக்கணும். மெச்சூர் இமோஷன் ஒன்று இருக்குது, வயசாக இது இந்த இடத்துல இந்த பக்குவமாக இப்படி ஹேண்டில் பண்ணால் அங்கே சாந்தமாக ஆவாங்க. ஏன் நான் இப்படி ரியாக்ட் பண்ணுறேன், எங்கேருந்து பழைய ரியாக்ஷன்லேருந்து நான் இப்படி ஆப்ரேட் பண்ணுறேன், என்னையும் எப்படி சொல்லிட்டீங்களா, எனக்கு இந்த வார்த்தையா, do I deserve it, எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் வராமல், ஏன் எனக்கு நடக்கக்கூடாது, ஏன் எனக்கு இந்த வார்த்தை கோவம் வருது, ஏன் இந்த ஆக்ஷன் எனக்கு கோவம் வருது, இதை எப்படி நான் மெச்சூராக ஹேண்டில் பண்ணலாம், நான் இதுக்கு டிசர்விங் இல்லைன்னா நான் ஏன் ரியாக்ட் பண்ணணும், இந்த பக்குவம் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாச்சு. நீங்கள் வந்து என்னை ஒரு கெட்ட வார்த்தையில் திட்டுறீங்கன்னா நான் ஏன் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவேன்? Why should I ஏன் வாங்குனீங்க?
கொடுத்தீங்க
கொடுத்து வாங்கிடுவீங்களா?
மரியாதை மேம், கர்டசி மேம்.
அப்பெல்லாம் கிடையாது. ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டீங்களா? என்ன கொடுத்தாலும் வாங்கிடுவீங்களா?
இந்த மாதிரி தான் நம்ம அப்யூசஸை வாங்கிக்கிறோம். அங்கே ஃபில்ட்ரு போடணும். ஃபஸ்ட்டு நான் டிசைட் பண்ணுறேன் இந்த குடும்பத்தில் இருக்கணும்னு. இந்த கல்யாணத்தை குழந்தை பெற்றுறேன் டமா டமால்னு, கல்யாணம் கொஞ்ச நாள் வந்துடுது. அப்போ எனக்கு அங்கே ஒரு பொறுப்பு இருக்குது. அங்கே தான் மெச்சூர் உமன் ஆகுறேன், கேர்ளாக இல்லை. எனக்கு எல்லாத்தையும் தூக்கி போடணும், என் கோவம் தான் முக்கியம், என் ரியாக்ஷன் தான் முக்கியம், நீ எப்படி என்ன எப்படி சொல்லலாம், இந்த வார்த்தை தான் முக்கியங்க இல்லாமல் இங்கே பொசிஷன் பண்ணி அங்கே லீடர்ஷிப் ரோல் எடுக்கிறேன். நான்
ஆனா செல்ஃப் ரெஸ்பெக்ட்னு ஒரு விஷயமும் இருக்குல்ல மேம்?
கொண்டு வரேன் அதை. Because நான் முடிவு எடுக்கிறேன் ஃபஸ்ட்டு, இந்த கல்யாணம் வேணுமா, குழந்தை கொண்டு வந்துட்டேன். செல்ஃப் ரெஸ்பெக்ட் நீங்கள் சொல்கிற வார்த்தையிலலாம் எனக்கு கிடையாது, தேவையும் இல்லை. நான் ரியாக்ட் பண்ணாதான் என் செல்ஃப் ரெஸ்பெக்ட் போகுது. அங்கே தான் நான் சொல்கிறேன், குடும்பத்துலேயும் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரெசன்ஸ்னு சொல்லுவேன் விமனுக்கு. ஒய்ஃபாக இருக்கும் போதும் அந்த எக்ஸிக்யூட்டிவ் ப்ரெசன்ஸ், அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸை ஒய்ஃப் ரோலில் கொண்டு வரலாம். நீ வந்து ஃபாலோயராக இருந்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு டோர் மேட்டாக ஃபீல் பண்ண போறியா, இல்லை இதை ரொம்ப டிப்ளமேட்டிக் படிச்சிருக்கீல்ல, ஆம்பிஷியஸாக இருக்கீல்ல, அப்போ அங்கே போய் ஒரு சம்பளத்துக்காண்டி உன் லீடர்ஷிப் என்னென்ன பாஸுக்கிட்ட நீங்கள் போடுவோம் நம்ம மாட்டோம். அவங்க என்ன சொன்னாலும் கேட்டுட்டு ஒரு சம்பளத்துக்காண்டி வரோம்ல, அங்கே எவ்வளோ வளைஞ்சு கொடுக்குறோம் நம்ம ப்ரொஃபஷனல் பிளேஸில், அங்கே லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வளர்த்துக்கிறதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறோம். அப்போ அது பொய் தானே. ஏன் நீ ஆஃபீஸில் அவ்வளோ எஃபர்ட் போடுற, உன் பாஸுக்கிட்ட அவ்வளோ வளைஞ்சு கொடுக்குற, அந்த சம்பளத்துக்கும் அந்த டெசிக்னேஷனுக்கும் நீ பண்ணுற அதே எஃபர்ட்டை வீட்டில் போடு. இங்கே போட்டின்னா அது ஈஸியாக வந்துடும். அதுதான் என்னோட ஸ்டாண்ட் பாயிண்ட்டு. நீங்கள் வேலை பார்க்குற பெண்கள் எல்லாரும் எடுத்துக்கோங்க, ஆஃபீஸில் என்னென்னமோ ட்ரை பண்ணுவாங்க லீடர்ஷிப் பொசிஷனுக்கு. ஏன் அங்கே கோவம் வரப்போ பாஸை தூக்கி எறிஞ்சு பேச வேண்டியதானே? ஏன் ஒரு ஸ்டிங்கிங் மெயில் அனுப்ப வேண்டியதானே திரும்ப? ஏன் நம்ம பொறுமையாக டீல் பண்ணுறோம்? ஏன் லேட்டாக இது பண்ணுறோம்? 10 வாட்டி கிளிக் பட்டன் சென்டு பட்டன் முன்னாடி அந்த மெயிலை எத்தனை வாட்டி ரீட் பண்ணுறோம்? நம்ம இம்பல்சிவாக அங்கே பிஹேவ் பண்ணலையே. பொறுப்பான இமோஷன்ஸ் தான் நம்ம பேசுகிறோம். பர்சனல் லைஃப் தானே, இங்கேயும் நான் ரிலாக்ஸாக இருக்கலாமே. இல்லை, இருக்க விடலை, உனக்கு கிடைக்கல, அது உன்னோட பாக்கியம், கிடைக்காதது பாக்கியம். அப்போ ஸ்கோப் டு இம்ப்ரூவ் இருக்கு உனக்கு இங்கே. நீ இமோஷ்னலாக இருந்து நீ ஹனிமூன் சினிமாவில் பார்க்குற மாதிரி டான்ஸ் ஆடி பாட்டி நீ குழந்தை பெற்று ஜாலியாக இருக்கிற லைஃப் தான் மேரேஜ்னு வராமல் உனக்கு ஒரு பர்பஸோடு ஒரு மேரேஜ் வந்திருக்கு.
அப்ப எப்போதான் மேம் அந்த ஒரு பெண்ணுன்றவங்க வந்து ஜாலியாவோ ரிலாக்ஸ்டாவோ எப்போதான் மேம் இருப்பாங்க?
இருக்கலாம். ஆஃபீஸில் எப்போ இருக்கிறீங்க நீங்கள்?
ஒரு பிரேக்கு
அந்த க்ரோத்தில் கிடைக்குதுல்ல நம்மளுக்கு. ப்ரொஃபஷனல் க்ரோத் எவ்வளோ ஹாப்பினஸ் நம்மளுக்கு கொடுக்குது. ஏன் இவால்வ் ஆகிறோம் இல்லையா? அங்கே ஒரு வேஷம் போடுவ, அதை டயர்ட்னஸை கொண்டாந்து வீட்டில் காட்டுவியா?
மேம் அங்க நான் வேஷம் போடுறேன்னா அப்ப நான் நானா தானே இருக்கிறேன் வீட்டுல.
வேஷம் போடக்கூடாது. நீ யார், உன் ஐடென்டிட்டி என்ன? செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் தான் கடைசின்னு தெரிஞ்சிருச்சு, பேசிக் நீட்ஸ்லாம் அடைஞ்சிட்ட. அப்போ உன்னோட ஐடென்டிட்டியை லீடர்ஷிப்போட நீ வீட்டிலேயே நீ கொண்டு வந்துட்டீன்னா அந்த பக்குவமான பெண்ணை எல்லாருமே விரும்புவாங்க, அங்கே மரியாதை கிடைக்கும். ஆஃபீஸில் என்ன பொறுமையாக நீ அதுக்கு பாடுபட்டு வாங்குறியோ அது வீட்டில் கிடைக்கும். குழந்தைங்க பார்க்குறாங்க. அடுத்த செட் ஆஃப் ஜென்ரேஷன் அப்படி தான் வளரணும்.
Again coming back to the question, அப்போ எனக்கான ஒரு ரிலாக்ஸேஷனோ ஃப்ரீ எங்க மேம்?
தாராளமாக கிடைக்கும். ஜஸ்ட் 6 மந்த்ஸில் மாத்திரமா ஃபேமிலிஸை.
Summer holidays கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் 1.